நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய யோகங்கள் எப்படி இருக்கும், அவங்க நினைச்ச காரியங்கள்லாம் அடைவாங்களா? நல்ல ஒரு செய்தியை சொல்லு அம்மா முருகா, வடபழனி முருகா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. கவனம் தேவை துலாம் ராசிக்காரங்க. இத்தனை வருஷமா இவ்வளவு வருஷமா இடையூறுகளும் இன்னல்களையும் சந்திச்சிருந்தக்கூடிய உங்களுக்கும் கவனம் தேவை. ஏன்னா உங்க ராசியில ராகு பகவானுடைய பெயர்ச்சி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல இன்னல், துன்பம், இடையூறல், வம்பு தும்பு வழக்குகளை நீங்க சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. சிறு வயசுல உள்ளவங்க, ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள உடையறவங்களுக்கு. ஆனா இனி வருங்காலங்கள் யோகங்கள் தரக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. மாற்றங்களே ஏற்படக்கூடிய நேரம் உண்டு. இருந்திருந்தாலும் ஆகாத நேரம் ஆட்டி தான் படைச்சுக்கிட்டு இருக்கோம். ரோக சனி உங்களுக்கு வரக்கூடிய விதத்துல வரக்கூடிய நேரம் உண்டு. உடலை நல்லா கவனிங்க, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, ஆண்டவன்கிட்ட போய் முறையிடுங்க. தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி இன்னல் துன்பம் வராம என்னுடைய வாழ்க்கை ஓஹோன்னு வரணும்னு சொல்லி ஆண்டவன்கிட்ட கேளுங்க.
அற்புதமான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு அமைப்புகள் வர்றதுக்கான நேரங்காலம் இது. ஆனா புத்திய கடன் கொடுத்து துலாம் ராசியில் இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்களுக்கு துரோகம் பண்ணீங்கன்னா, கட்டுன மனைவிக்கு துரோகம் பண்ணா மாட்டிக்குவீங்க. மனைவியை நேசிங்க, மனைவி கூட அன்பு செலுத்துங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மையை விடுங்க. பாதி பேர் துலாம் ராசி இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்கள் பிரிஞ்சுதான் இருப்பீங்க. இது விதி. இருந்திருந்தாலும் ஒட்டுணர்ந்து போய் மனைவியோடைய ஒபினியன்ல மனைவியோடைய பேச்சை கேட்டு நடந்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துக்கு மேல, சித்திரை மாசத்துக்கு மேல சிறப்பா வாழுவீங்க. துலாம் ராசியில வேண்டியுள்ள வேண்டிய ஆண்கள் கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய தருணம் இதுதான். ரியல் எஸ்டேட் பண்ணி யோகங்கள் வரக்கூடியவங்களுக்கும் இதுதான் தருணம். அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையில வழக்கறிஞர் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பதவி, அரசு சம்பந்தப்பட்ட வேலை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உயர் பதவி, இந்த மாதிரி தருணம் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. அதனால ஒட்டுணர்ந்து மனைவியை நேசிச்சிருந்து தாம் புள்ள குட்டிங்களுடைய அரவணைச்சோடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனா ஒன்றும் பண்ணாது. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானா இருக்கிறனால சனி பகவான் சுக்கிரனுக்கு நட்பு தான். வெளியூர், வெளிநாடு, வெளிதேசத்து உடையாண்ட ஒரு யோகங்களும் உங்களுக்கு வர்றதுக்கான நேரம் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு துணிக்கடையோ, ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸோ, ஒரு ஸ்டோர்ஸோ, ஒரு ஏதோ ஒரு கடை இல்லை, ஒரு ஜி ஒரு தங்க நகைக்கடையோ இருந்தால் கூட உங்கள் தரம் உயரக்கூடிய நேரம் இது தான். சேர்ந்து சந்தோஷமா மனைவி மக்களோட வாழக்கூடிய தன்மையை வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணுவீங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு தட்ட தொட்டதெல்லாமே முடிஞ்சு போச்சு, துன்பம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி இன்பம் வரும் காலம். முருகனை வழிபடுங்க, எம்பெருமானை வழிபட்டு தான் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் நல்லாவே இருக்கட்டும். துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப். இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, M E S road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படியெல்லாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு, எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்துன ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பழிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.